Hey guys, welcome back to our YouTube channel. So first of all, எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். இந்த 2025 உங்கள் எல்லாருக்குமே பெரிய பிளெஸ்ஸிங், அதே நேரம் ஹாப்பியான இயராக அமைகிறதுக்கு நான் காட்டை ப்ரேயர் பண்ணிக்கிறேன். First of all sorry guys, கண்டினியூஸாக கொஞ்ச நாள் வீடியோஸ் அப்லோட் பண்ணலை. இனிமேல் கண்டினியூவாக வீடியோஸ் வரும். ஸோ நம்ம கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் வந்து motivation வீடியோஸ் போட சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய ஸ்கூல் டைம்ஸ்லேயே சில நேரம் வந்து நான் டீமோட்டிவேட்டாக ஃபீல் பண்ணேன்னா, ஒருத்தங்க எனக்கு அட்வைஸ் பண்ணுறதோட என்னை மோட்டிவேட் பண்ணுறது மாதிரி பேசினாங்கன்னா ஓகே நம்மளால் முடியும்னு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஸோ அது மாதிரி இப்போ நான் உங்களுக்கு கொஞ்சம் motivation டிப்ஸ் சொல்கிறேன். இதை ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களாலேயும் நீங்கள் நினைக்கிற கோலை அச்சீவ் பண்ண முடியும். First one, set a clear goal. இப்போ நார்மலாக ஒரு exam வரப்போது நீங்கள் அதுக்கு உங்களால் முடிஞ்ச இன்புட் கொடுத்து படிக்கிறீங்க. அதுக்கு அவுட்புட்டாக உங்களுக்கு ஒரு பி கிரேட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இது நார்மல் சைட். அதுவே நீங்கள் ஒரு கோல் செட் பண்ணிக்கிறீங்க, எனக்கு வந்து ஏ கிரேட் வரணும்னு, அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு எஃபர்ட் போட்டு படிக்கிறீங்க. ஸோ இந்த எஃபர்ட் நீங்கள் எப்போ போடுவீங்கன்னா, ஒரு கோல் இருந்தால் மட்டும்தான் உங்களால் எஃபர்ட் போட முடியும். ஸோ எந்த ஒரு விஷயம் நீங்கள் பண்ண போகிறதா இருந்தால் ஒரு கோல் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை எப்படி பண்ணலான்னு ட்ரை பண்ணுங்கள். Second one, find your peak time. Morning or evening எப்போ நீங்கள் ஆக்டிவாக படிக்கிறீங்கன்னு பாருங்கள். சில பேர் மார்னிங் ரொம்ப ஆக்டிவாக படிப்பாங்க, சில பேர் ஈவினிங் ரொம்ப ஆக்டிவாக படிப்பாங்க. இதில் எந்த கேட்டகரியில் நீங்கள் வருவீங்கன்னு உங்களை நீங்களே அனலைஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் மார்னிங்கும் எழும்பி படிங்க, ஈவினிங்கும் அதே நேரம் படிங்க. எந்த நேரம் உங்களால் நிறைய சாப்டர்ஸை சீக்கிரமாக கவர் பண்ண முடியுதுன்னு பார்த்து அந்த டைமில் நீங்கள் படிங்க. ஸோ இப்படி பண்ணும்போது உங்களால் நிறைய சாப்டர்ஸை கவர் பண்ண முடியும். ஸோ இந்த மெத்தடை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Third one, reward yourself. ஒரு சாப்டரை நீங்கள் கிளியராக முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்களே கங்க்ராட்ஸ் சொல்லிக்கோங்க. ஏன்னா நம்ம இப்போ ஒரு சாப்டர் கம்ப்ளீட் பண்ணோன்னா அது நமக்கு தான் பெனிஃபிட்டாக இருக்க போகுது. ஸோ வெளியிலேருந்து ஒருத்தங்க வந்து வாவ் நீங்கள் வந்து ஒரு சாப்டர் கவர் பண்ணிட்டீங்க சூப்பர்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு நீங்களே கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக நெக்ஸ்ட் டாபிக் படிக்க நமக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். நீங்களும் மோட்டிவேட்டாக ஃபீல் ஆகி அடுத்த டாபிக் படிப்பீங்க. Fourth one, visualise success. இப்போ நீங்கள் ஒரு கோல் செட் பண்ணியிருக்கீங்க, அதை அச்சீவ் பண்ணால் நீங்கள் எந்த மாதிரி ஃபீல் பண்ணுவீங்கன்னு இமேஜின் பண்ணி பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ exam முடிஞ்சு பேப்பர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அப்போ உங்கள் நேமை கூப்பிட்டு உங்களுக்கு 90+ மார்க் சொல்லும் போது உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க, உங்கள் பேரண்ட்ஸ் எவ்வளோ ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவாங்கன்னு இமேஜின் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த கோலை நம்ம அச்சீவ் பண்ணணுண்டாலும் நம்மளுக்கு நம்மளே ஒரு motivation கொடுக்குற மாதிரி இருக்கும். லாஸ்ட் ஒன் வந்து ஸ்டார்ட் ஸ்மால். எல்லா விஷயத்தையும் நம்மளால் மொத்தமாக பண்ண முடியாது. டே பை டே நம்ம எஃபர்ட்டை போட்டுகிட்டே இருந்தோம்னா லாஸ்ட் இதுக்கான பெரிய ரிவார்டு நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இப்போ 10th, 11th, 12th ஸ்டூடெண்ட்ஸுக்கு சீக்கிரமாக பப்ளிக் எக்ஸாம் வரப்போகுது. இவ்வளோ நாள் நீங்கள் வேஸ்ட் பண்ணீங்களா, என்ன பண்ணீங்க, அது எல்லாத்தையுமே மறந்துடுங்க. இனி உள்ள நாட்களை எப்படி யூட்டிலைஸ் பண்ணலாம்னு யோசிங்க. ஆக்சுவலாக இனி நீங்கள் ஷெட்யூல் போட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணாலே உங்களால் எல்லா சாப்டர்ஸையுமே கிளியராக கவர் பண்ணுற அளவுக்கு டைம் இருக்குது. ஸோ இனி உள்ள டைமை வேஸ்ட் பண்ணாமல் கரெக்டாக பிளான் பண்ணி எந்தெந்த சப்ஜெக்ட் எந்தெந்த டே வச்சு படிக்கலான்னு உங்களுக்கு நீங்களே ஷெட்யூல் போட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எக்ஸாமில் நல்ல மார்க் உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. அதே நேரம் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.